இன்றைய வேத வசனம் மீகா இரண்டு பதிமூன்று. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். ஆமேன். கர்த்தர் யாக்கோபின் சந்ததி, அதாவது தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோட சந்ததிக்கு முன்பாக சென்று அவர்களுடைய தடைகள் எல்லாவற்றையும் நீக்குவார். எப்படியெனில், இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை அடைய சென்றபோது எரிகோ அவர்களுக்கு தடையாக இருந்தது. ஆனால் தேவன் அவர்களை சந்தித்து அவர்களுடைய துதியாலே அவர்களுக்கு தடையாயிருந்த எரிகோ விழும்படி கிரியை செய்தார். நமக்கும் பரலோக வாழ்க்கைக்கு தடையாகவும் ஆசீர்வாத வாழ்க்கைக்கு தடையாகவும் தேவனுடைய வழியில் நடக்க விடாமல் அநேக தடைகள் எரிகோவை போல நம் வாழ்வில் இருந்தாலும் பயம் வேண்டாம். ஏனெனில் எல்லா தடைகளையும் விலக்கும்படி தேவன் நம் முன்னே போகிறார். எனவே அவரை துதித்து அவர் வழியில் நடக்க நாம் ஆயத்தமாவோம். அன்றியும் அவரே நமக்கு ராஜாவாக இருக்கிறார். எனவே நமக்கு நேரிடும் எல்லா தடைகளையும் அவர் அகற்றி வாசல் வழியே பிரவேசிப்பது போல சமாதானமாய் நம்மை நடத்துவார். எங்கள் தடைகளை எல்லாம் அகற்றி எங்களை சமாதானமாய் நடத்தும் எங்கள் தயாபரரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.